விதை மரிக்க வேணுங்க. அல்லேலூயா. ஒரு விதை என்ன செய்யணுங்க? மரித்து தான் ஆகணும். விதை மரித்தா தான் அது என்ன செய்ய முடியும்? முளைக்க முடியும். அது முளைத்து, அது வளர்ந்து, அது கனியை கொடுக்க முடியும். அது மரிக்காவிட்டால், அது நிலத்துல விழுந்து சாகாவிட்டால், அந்த விதை என்ன செய்ய முடியாது? விளைக்க முடியாது, அல்லது முளைக்க முடியாது, அது வளர முடியாது, அது கனி கொடுக்க முடியாது, அது விருட்சங்களாய் மாற முடியாது. அல்லேலூயா. இன்னைக்கு விருட்சங்களை நம்ம கவனித்து பாருங்க. அந்த விதை மண்ணில விதைக்கப்படுகிறது, முளைத்து அது என்ன செய்யும்? திரளான விருட்சங்களை நமக்கு கனிகளை கொடுக்கிறது. அல்லேலூயா. அதான் இங்க சொல்லுகிறாரு, ஆமா, என் இருதயமும் என் மாம்சமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். அல்லேலூயா. பாத்தீங்களா? யாருக்கு தேவன் கன்மலையாயிருப்பார்? யாருக்கு தேவன் பங்காயிருப்பார்? யாருக்கு தேவன் சுதந்திரமாயிருப்பார்? யாருக்கு தேவன் நீதியாயிருப்பார்? யாருக்கு தேவன் வெளிச்சமாயிருப்பார்? யாருக்கு தேவன் உடன் இருப்பார்? கிறிஸ்துவுக்காக மரிக்கவும் தங்களை ஒப்புக் கொடுக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக சாகவும் தங்களை ஒப்புக் கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்கவும் ஒப்புக் கொடுக்கிறவர்களோடு பூமியில நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, பூமி உருவான நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்ததை சரித்திரம் நிரூபிக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு வாழுகிற அநேக பரிசுத்தவான்களும் அதை நிரூபிக்கிறார்கள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தம் நமக்கு வருகிற பாடுகள், துன்பங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள் அது ஒன்றும் நம்மை அழித்து விட முடியாது. அல்லேலூயா. அது நம்மை உருவாக்குமே ஒழிய, அதை ஏற்றுக்கொள்கிற, அதை ஆமே சகிக்கிற, அதை பொறுத்துக் கொள்கிற நம்மை அது உருவாக்குமே ஒழிய அது நம்மை அழிக்காது. அல்லேலூயா. நாம் அதற்கு ஒப்பு கொடுக்கும் போது நம்மை அழிக்க நினைக்கிற, நம்மை ஒழிக்க நினைக்கிற, நம்மை என்ன செய்ய முடியாது, கெடுக்க நினைக்கிறவர்களை அது கெடுத்து போடும், அது அழித்து போடும், அது நிர்மூலமாக்கி போடும். அல்லேலூயா.